வரக்கூடிய ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி முருக பக்தர்கள் மாநாடு அப்படின்ற பேர்ல ஒரு மாநாட்டை இந்து முன்னணி நடத்துறாங்க பிஜேபி அதற்கு ஆதரவாக நட்பதை பார்க்க முடியுது நீங்க நேற்றைக்கு உங்களுடைய தலைமையில மத நல்லிணக்க மனித சங்கிலி அப்படின்ற ஒரு பிரம்மாண்டமான மனித சங்கிலியை மதுரையில் நேற்று நீங்க நடத்தியிருந்தீங்க இயக்குனர் அமையர்ல இருந்து தொல் திருமாவன் அவர்கள் இருந்து நிறைய பேர் வந்திருந்ததை பார்க்க முடிஞ்சது இப்போ இந்த மாநாடு குறித்து ஏற்கனவே வரக்கூடிய வாகனங்களுக்கு ஒரு கட்டுப்பாடுகளை வந்து மதுரை மாவட்ட போலீஸ் வந்து கொடுத்திருந்தாங்க ஆஹ் வாகன பாஸ் என்பது ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்து வரக்கூடிய வாகனங்கள் வாங்கணும் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய டிஎஸ்பி கிட்ட வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இதை எதிர்த்து அந்த இந்து முன்னணியைச் சேர்ந்தவர்கள் மதுரை கோர்ட்டுக்கும் போறாங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கும் போனாங்க ஆனா எங்கயுமே வந்து அவங்களுக்கான நிவாரணம் என்பது கிடைக்கல தள்ளுபடி பண்ணப்படுது இப்போ திரு நீதிபதியான திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் தலைமையிலான அமர்வு வந்துட்டு அந்த இ பாஸ் எல்லாம் தேவையில்லை அப்படின்ற மாதிரி தீர்ப்பு கொடுத்திருப்பதாக செய்திகள்ல பார்க்க முடியுது என்ன நடந்துச்சு கொஞ்சம் விரிவாக இந்த வழக்கு முருகன் மாநாடு தொடர்பாக தொடர்ச்சியாக பல்வேறு வழக்குகளை இந்து முன்னணி அமைப்பை சேர்ந்தவர்கள் உயர் நீதிமன்றத்தில் தொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க காவல்துறை தானே முன் வந்து அனுமதி கொடுத்த பின்பும் கூட காவல்துறை கொடுத்த அனுமதியில வழக்கமா போடுற கண்டிஷன்ஸ் போட்டுக்கிறாங்க நிபந்தனைகள் இது எந்த கட்சி எல்லா கட்சிக்கும் தெரியும் இப்ப திருச்சியில சமீபத்தில் விசிகா பேரணி மாநாடு நடத்துறாங்க அதற்கு நீங்க அந்த ப்ரொசீடிங்ஸ் வாங்கி பாருங்க எல்லா கண்டிஷன் இருக்கும் மக்கள் அதிகார அமைப்பு பல்வேறு மாநாடுகள் நடத்திருக்கிறாங்க நான் இதே கோர்ட்ல போட்டு பெர்மிஷன் வாங்கியிருக்கோம் அதற்கான கண்டிஷன்ல எல்லா மாநாட்டுக்கும் காவல்துறை வச்சிருக்காங்க அதுல ஒன்று ரெண்டு கண்டிஷன் சேர்ந்துருக்கும் அவ்வளவுதான் இப்ப இவங்க அப்படி கொடுக்கப்பட்ட ஒரு அனுமதியை கூட இந்தந்த கண்டிஷன் எல்லாம் எங்களுக்கு பொருந்தாது நாங்கள் அதை ஒப்புக்கொள்ள மாட்டோம் என்று தொடர்ச்சியாக இது வந்து நாலாவது வழக்கு முதல்ல நீதிபதி புகழேந்தி அவர்களிடமே அந்த மெயின் கேஸ் வரும்போது பூஜை தொடர்பான வழக்கு வரும்போது கண்டிஷனையும் சேலஞ்ச் பண்ணி ஒரு வழக்கு போட்டு அந்த வழக்குலையும் உத்தரவு போட்டாங்க அதற்கு எதிராக உச்ச நீதிமன்றத்துக்கு அப்பீல் போனாங்க ஆர்டர் போட்டாங்க அதுக்கு பின்னாடி இந்த பாஸ் வாங்குற பிரச்சனைக்கே ஒரு வழக்கு போட்டாங்க நீதிபதி திரு புகழேந்தி அவர்களிடம் இ பாஸ் கொடுங்க அப்படின்னு அது தள்ளுபடியாச்சு அதற்கு எதிராக உச்ச நீதிமன்றம் போனாங்க உச்ச நீதிமன்றத்திலும் வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது நீங்க தேவைப்பட்ட உயர் நீதிமன்றத்தை அணுகுங்க சொல்லிட்டாங்க உயர் நீதிமன்றத்தை அணுகுங்க அப்படின்னு சொன்ன வார்த்தையை எடுத்துக்கொண்டு இன்று மீண்டும் உயர் வந்து நீதிபதி திரு ஜி ஆர் சுவாமிநாதன் தலைமையிலான உடனே அந்த வழக்கை கொண்டு வந்து இன்னைக்கு அதில் உத்தரவு போட்டாங்க அந்த உத்தரவின் சாரம் என்னன்னா நீங்க இ பாஸ் இதெல்லாம் கிடையாது அந்த கண்டிஷன் பாஸ் கேட்டது தள்ளுபடி ஆயிடுச்சு அதனால நேரடியா பாஸ் அப்படின்றதான் சுப்ரீம் கோர்ட் வரை நேற்று வரையிலான சட்ட நிலை தீர்ப்பின் நிலை இப்ப நேரடியா பாஸ் வாங்கணுன்றதெல்லாம் கிடையாது அவங்களோட வெஹிக்கிள் ஆவணங்களை நீங்க டிஸ்ட்ரிக்ட்ல ஏதாவது ஒரு இடத்துலயோ அல்லது அங்க வந்து பார்க் பண்ற இடத்துலயோ செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க அதாவது நீங்க அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா வழக்கமா நம்ம ரோட்ல போகும்போது காரை செக் பண்ணா நம்ம உள்ள லைசன்ஸு ஆர்சி இதெல்லாம் காட்டுவோம்ல அதை காட்டி நீங்க போய்க்கலாம் இவ்வளவுதான் விஷயம் அது கூட அவங்கள பாத்துக்கங்கன்ற மாதிரி தான் முழு ஆர்டர் காப்பி வரல ஆன்லைன்ல உத்தரவு பிறப்பிக்கும் போது அந்த கண்டிஷனா ரத்து பண்ணிட்டார் நீதிபதி அதை நல்லா பார்த்தேன் இந்து முன்னணியை சேர்ந்தவர்கள் முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு வரக்கூடியவர்கள் காவல் நிலையம் சென்று தங்கள் வாகன ஆதாரங்களை சமர்ப்பித்து ஆதார் அட்டையை கொடுத்து இ அங்க பாஸ் வாங்கிட்டு வரணும் அப்படின்றது இப்ப ரத்து பண்ணிட்டாங்க ரத்து பண்ணிட்டு அவங்ககிட்ட வெஹிக்கிள் இருக்கு டாக்குமெண்ட் வச்சிருக்காங்களான்னு நீங்க பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க அவ்வளவுதான் விஷயம் இப்போ நம்மளுக்கு இதுல என்ன கேள்வி வருது அப்படின்னா இந்து முன்னணியோ பாஜகவோ ஒரு மாநாடு நடத்துற போது வழக்கமான சட்ட நடைமுறைகள் காவல்துறை நடைமுறைகள் இது எதுவுமே எங்களுக்கு பொருந்தாது என்று தொடர்ச்சியாக அவங்க நீதிமன்றத்தை அணுகிறாங்க வெளியில பேசுறாங்க போலீஸ் கண்டிஷன் கச்சராஜா கடுமையா குமரிசிச்சு பேசுறாரு ஆச்சின்னு சொல்றாரு அடுத்து நீதிமன்றத்துல வரிசையா ஒரு ரவுண்ட் சுத்தி வந்துகிட்டே இருக்கிறாங்க நம்மளுக்கு இப்பதான் சந்தேகம் வந்து தீவிரமா வலுக்குது காவல்துறை ஒரு காவல் நிலையத்துல போய் ஒரு பாஸ் வாங்கிட்டு வர்றது இல்ல இவங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க அது காரணம் சொல்லணும்ல இப்போ தேவர் குறிப்பூச்சைக்கு இமானுவல் சேவரன் குறிப்பூச்சைக்கு வாவூசி குருபூஜ இப்படி பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்துறாங்க எல்லாவற்றுக்கும் வாகனங்களுக்கு காவல் நிலையத்தில் சென்று பாஸ் வாங்கி தான் போறாங்க இப்ப நடந்த திமுக பொதுக்குழு கூட்டம் அதற்கு கூட இருபதாயிரம் வாகனங்களுக்கு காவல் நிலையத்தில் பாஸ் கொடுத்தா வராங்க அவது கூட அவங்க கட்சிக்காரங்க தான் பொதுக்குழுல வர முடியும் பொதுமக்களுக்கு அங்க அழைப்பு கிடையாது இங்க அஞ்சு லட்சம் பேர் நாங்க தரட்டுறோம் பொதுமக்களையும் அழைப்பு கொடுக்குறோம் அப்படின்னா யார் வராங்க எந்த வெஹிக்கிள்ல வராங்க அவங்களுக்கான பாதுகாப்பு என்ன ஏதாவது யார் ஊடுருவி பிரச்சனை பண்ணுவாங்களா இப்படி பல்வேறு விஷயங்கள் அதுக்குள்ள இருக்கு இவங்களே என்ன வேணாலும் பிரச்சனை பண்ணலாம் அவர்கள் வரலாறு அப்படி அவங்களே ஒரு வண்டி அடிச்சுன்னு ஒருக்கிட்டு முஸ்லீம் அடிச்சுன்னு ஒருக்குனாங்க என்று ஒரு பிரச்சனையை உருவாக்கலாம் என்ன வேணாலும் பண்ணலாம் இஸ்லாமியர் பகுதியில் போய் ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணலாம் அப்படி வருகிற போது அந்த வெஹிக்கிள் யாருது அது யார் பாசு வாங்கியிருக்கா அவங்கெல்லாம் தான் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க முடியும் இப்ப இது போன்ற நேரடி நடவடிக்கையிலிருந்து ஆர் எஸ் சேர்ந்தவர்கள் பாஜகவை சேர்ந்தவர்கள் சங் பரிவார அமைப்பை சேர்ந்தவர்கள் இந்த அமைப்புகள்ல ரகசியமாக இயங்கக்கூடியவர்கள் இந்த சங் பரிவார அமைப்புகளோடு துணை அமைப்புகளாக கொலைகார அமைப்புகளாக இயங்கக்கூடியவை சனாதன் சரஸ்தா போன்றவை இவங்க எல்லாம் சேர்ந்து ஆர்கனைஸ் பண்றாங்க அப்படி இருக்கிற போது இவர்கள் எல்லாம் காவல் நிலையத்துல போய் நம்ம பாஸ் அப்ளை பண்ணி வாங்கினா நம்ம நேரடியா மாட்டிக்கிறோம் பிரச்சனை வந்தா இல்ல நாம் உருவாக்கினால் மாட்டிக்கிறோம் என்பதை தவிர்ப்பதற்காகத்தான் தொடர்ச்சியா இந்த வேலையை வந்து பண்றாங்களோ அப்படின்ற சந்தேகம் நமக்கு வருமா வராத சொல்ல எல்லாரும் செய்யற நடைமுறை இப்ப நீதி இந்து முன்னாடி தரப்புல என்ன சொல்றாங்க அரசியல் சட்டத்துல ஆர்டிகல் நைன்டீன் டி டு மூவ் ஃப்ரீலி இந்தியா முழுவதும் வந்து தடையின்றி ஒரு இடத்துக்கு இன்னொரு இடம் போறது வந்து அடிப்படை உரிமை அப்படின்றத சொல்றாங்க அதே அடிப்படை உரிமைக்கு ஆர்டிகிள் அஞ்சுல அதற்கு உரிய கட்டுப்பாடுகள் உரிய கட்டுப்பாடுகள் விதிப்பதற்கான அதிகாரம் அரசாங்கத்துக்கு உண்டு என்று ஆர்டிகல் இருக்கு ஒரு அடிப்படை உரிமை என்பது முற்றும் முழுதான உரிமை கிடையாது இந்தியாவை பொறுத்தவரை அதற்கு உரிய காரணங்கள் அடிப்படையில் அரசியல் சட்ட கண்ணோட்டத்தில் ஒரு பொது ஒழுங்கு பப்ளிக் ஆர்டர் பப்ளிக் டீசன்சி இதையெல்லாம் பயன்படுத்தி உரிய கட்டுப்பாடுகளை அரசாங்கம் விதிக்கலாம் சட்டம் சொல்லுது ஒரு உதாரணத்துக்கு கொரோனா கொரோனா வருகிற போது எல்லா கோயிலும் சொன்னாங்க எல்லா சர்ச்சையும் போட்டு எல்லா மசூதியும் போட்டு மக்கள் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது ரோட்டுக்கே வரக்கூடாது பொது போக்குவரத்து கிடையாது நீங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாம் தடை பண்ணாங்களே இல்லையா அப்ப இத சொல்லாமா நாங்க வந்து இந்தியாவில எந்த இடத்துலயும் எந்த மூலையும் போறதுக்கான உரிமை எங்களுக்கு இருக்குது ரெண்டாவது வழிபாட்டு உரிமை இருக்கு எங்களை எப்படி அரசாங்கம் தடை பண்ண முடியும் அப்படின்னு சொல்ல முடியுமா அப்படி கிடையாது அதுவும் ஒரு ஒட்டுமொத்த சமூகத்தின் நலன் கருதி சில நிபந்தனைகள் விதிக்கிற போது அந்த நிபந்தனைகளை எல்லோரும் ஏற்றுக்கொண்டுதான் அப்ப அப்படி இருந்தா தான் ஒரு சொசைட்டியை நம்ம வாழ முடியும் இப்ப ஒரு அரசாங்கத்துக்கு இப்படி இருக்கிற இந்த இந்த அப்படி இந்த இந்த பிரச்சனையை நம்ம வந்து பார்க்கணும் இந்த கட்சிகள் மதவெறி அமைப்புகள் நடத்துகிற நிகழ்வுகள்ல பல்வேறு பிரச்சனைகள் நடந்திருக்கு உதாரணத்துக்கு பாபர் மசூதி இடிப்பு பாபர் மசூதி இடிப்பு கோத்ரா சம்பவம் இதெல்லாம் பக்தர்கள்ன்ற போர்வையில சனாதன அமைப்புகள் இந்துத்துவ அமைப்புகள் மதவரி அமைப்புகள் ஆர்எஸ்எஸ் அமைப்புகள் பக்தர்கள்னு சொல்லி நிறைய பேரை திரட்டி போய் எத்தனையோ பேரை பள்ளி கொடுத்துருக்குறாங்க ஆனால் இப்போ அவங்களுக்கெல்லாம் என்ன ரெமடி அப்படின்றது ஒன்றும் தெரியாது யார் அதுக்கு பொறுப்புன்றது கிடையாது அப்போ குறைந்தபட்சம் இந்த வாகனத்தில் வர்றவங்க இப்போ தேவர் ஜெயந்திக்கு ஒரு தடவை போயிட்டு வரும்போது ஒரு இடத்துல பெட்ரோல் குண்டு எரிஞ்சு கிட்டத்தட்ட பதினேழு பதினெட்டு பேர் இறந்து போனாங்க அரசாங்கம் வந்து அந்த வெஹிக்கிளில் வந்தது யாரு இதெல்லாம் யார் பொறுப்பு அப்படின்றத அந்த விவரம் தானே கண்டுபிடிக்க முடியும் விஷயங்கள இன்வெஸ்டிகேஷனுக்கு பயன்படும் காமன்சேஷன் கொடுக்கணும் பயன்படும் இப்ப எந்த விவரமும் இல்லாம வெறும் போலீஸ் போற போக்கில் நீங்க பார்த்து டாக்குமெண்ட வெரிஃபை பண்ணிக்கோங்க அப்படின்னா அதுவும் டிஜிட்டல் டாக்குமெண்டே வெரிஃபை பண்ணிக்கோங்கன்னா டெய்லி போ வாகனங்கள்ல போறவங்களுக்கு என்னவோ அது வேற என்ன புதுசாக கண்டிஷன் அது நீங்க இப்ப கார்ல போறீங்க தேனிலேருந்து மதுரைக்கு வரீங்க வர்ற வழியில் போலீஸ் எங்கனாலும் நிறுத்தி உங்களை கேட்டால் நீங்க உங்க டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கணும் இல்லைன்னா ஃபைன் போடுவாங்க அவ்வளோதானே அதே தான் அங்கே சொல்லியிருக்கிறாங்க அப்போ மற்ற கட்சிக்கு எல்லாம் ஒரு நீதி மற்ற கட்சிக்கெல்லாம் போலீஸ் ஸ்ட்ராங்காக அப்படி பண்ணோம் ஆனா இந்து முன்னணிக்கு மட்டும் என்ன வேணாலும் இஷ்டத்துக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னா என்ன அர்த்தம் இந்த வழக்கில் இந்த வழக்கின் அனுமதிக்காக வருகிற போது பூஜைக்கு அனுமதிக்காக வருகிற போது நீதிபதி திரு புகழேந்தி அவர்கள் உத்தரவிலே அவங்க வந்து அங்க டெம்பரரியா அறுபடை வீடு ஒரு கட்டணம் ஸ்ட்ரக்சர் உருவாக்குறாங்க அதற்கு கார்பரேஷன்ல அனுமதி வாங்கணும் அங்க வழிபாடு நடத்துறாங்க அதற்கு கலெக்டர் அனுமதி வாங்கணும் இதெல்லாம் வேணாம் என்று நீதிபதி சொல்லிட்டார் ஆனா மத்தவங்களுக்கு அப்படி கிடைக்குமா எங்களுக்கு தெரியல சட்டம் இருந்தா அதை எல்லாரும் ஃபாலோ பண்ணும்ல சட்டத்தை இந்து முன்னணி ஃபாலோ பண்ண வேண்டியது இல்லை அவங்க செஞ்சுக்கலாம் அடுத்த ஆகமம் ஆகமப்படி படி பிரச்சனை கிடையாது அவர் நீதிபதி அவர்கள் ஒரு உதாரணம் சொன்னாரு ஜவுளி கடையெல்லாம் கடவுள் சிலைய பொம்மை மாதிரி வச்சிருக்கிறாங்க அது மாதிரி தான் இங்கே வைக்கிறாங்க அப்படின்னு அந்த ஜவுளி கடை அந்த பொம்மைக்கு வந்து பப்ளிக்க கூப்பிட்டு இந்த கடவுளுக்கு சக்தி இருக்கு நீங்க நாங்க பூஜை பண்ணி திரும்பி இந்த கடவுளை கும்பிட்டு அவங்களுக்கு நல்லது நடக்குன்னு யாரும் சொல்றது கிடையாது அது சோகேசுல இருக்கும் அவ்வளவுதான் ஆனா இங்க என்ன இது முன்னாடி என்ன செய்யறாங்க எல்லா மக்களையும் கூட்டு வந்து அந்த அறுபடை வீடு கடவுளே இங்கதான் இருக்கு நீங்க வந்து தரிசனம் பண்ணா உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு சீட்டிங் பண்றாங்க உண்மையான கடவுளுக்கான சக்தி அதுல கிடையாது பக்தர்கள் பூஜை பண்ணி கிடையாது ஒரு சினிமா செட்டிங் அங்க பண்ணிக்கிட்டு அந்த செட்டிங்க்கு பூஜை நடத்துறாங்க அது கடவுள்னு நம்ப வைக்கிறாங்க அந்த கடவுளுக்கு சக்தி ஒன்று நம்ப வைக்கிறாங்க நம்ப வைத்து மக்களை கூட்டி வருகிறார்கள் இதெல்லாம் பிரச்சனை இல்லை நீதிமன்றம் சொல்லிருச்சு அடுத்து இ பாஸ் பிரச்சனை இ பாஸ்லயும் நீதிமன்றம் அதெல்லாம் அவங்களுக்கு அந்த கண்டிஷன்ல அப்ளை ஆகாது நீ நீதிபதிநாதன் அவர் சொல்லிட்டாரு இனி அவங்க ஃப்ரீயா இஷ்டத்துக்கு வந்து போகலாம் அப்படின்றதான் இப்ப இந்து முன்னணிக்கு இந்த முருகபக்தர் மாநாட்டுக்கு ஆள் சேர்க்கறது அப்படின்றத நீதிமன்றம் பல கட்டங்கள்ல எளிதாக்கிட்டே வருது சேரட்டும் அப்படின்னு இது நாங்க என்ன சொல்றேன்னா அவங்களுக்கு செய்யறீங்க பரவாயில்ல சட்டத்தை பாக்குறீங்களோ பார்க்கலையோ பார்க்காமல் கூட செய்யறீங்க இது சலுகை மற்ற அமைப்புகளும் மற்ற கட்சிகளும் செய்யுங்க நீதிபதிகள் உயர் நீதிமன்றம் எல்லாருக்கும் சமமா இருக்கணும் இப்ப உடனே அவங்க போறாங்க சுப்ரீம் கோர்ட் போறாங்க உடனே வராங்க அடுத்த நாளே வழக்குகள்லாம் வருது அடுத்து உடனே ஆற்று இப்ப இந்த வழக்குல கூட ஒரிஜினலா அந்த அனுமதி கோரின வழக்குல பூஜைக்கு அனுமதி கோரம் வரையில் அர்ச்சகர் மாணவர் சங்க தலைவர் ரங்கநாதன் அதுல ஒரு பார்ட்டி மக்கள் கலை இலக்கிய கழகம் ஒரு பார்ட்டி இப்ப அடுத்த அது தொடர்பான ஒரு வழக்கு அப்பீல் போட்டா எங்களை பார்ட்டியா சேர்க்காம அந்த வழக்குல போட முடியாது நான் தான் அதுக்கு ஆஜரானேன் அப்ப கிளவரா என்ன பண்றாங்கன்னா இந்த முன்னணி அந்த இ பாஸுக்கு மட்டும் வேற ஆளை வச்சு போடுறாங்க வேற ஆளை வச்சு போட்டு அத நீதிமன்றம் கேட்கணுமா இல்லையா ஏன் இது கோர்ட்ல அனுமதி வாங்கின யாரு பூஜைக்கு அனுமதி போட்டது இந்து முன்னணியின் மாநில செயலாளர் செல்வகுமார் அடுத்து இ பாஸுக்கு வேற ஒருத்தர் போடுறாரு அவரை தானே கோர்ட்டுக்கு வரணும் இதை நீதிமன்றம் கேட்கல தள்ளுபடியும் ஆகுது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்க சுப்ரீம் கோர்ட் அதை கேட்கல ஏன் பெருமிஷன் வாங்கினது ஒரு ஆள் நீ ஒரு ஆள் இங்க வர அடுத்து இங்க நீ போட்டிருக்க பெடிஷனர் யாருன்னு கரெக்டா தெரியல சுப்ரீம் கோர்ட் போனவர் தான் போட்டிருப்பாரு நிச்சயமாக அது வேறு நபர் இது எப்படி கிளவரா அவங்க யோசிக்கிறாங்கன்னா நம்மளெல்லாம் பார்ட்டியா சேர்க்கணும் அது டெக்னிக்கலா ஒரு பிரச்சனை வரும் அப்படின்றதுனால வேற ஒன்னு போடுறாங்க இதே நீதிமன்றம் கேட்கறது இல்ல இப்படிதான் இருக்குது இப்ப எல்லாருக்கும் ஒரு சட்டம் எல்லாருக்கும் ஒரு நடைமுறை அப்படின்னா இந்து முன்னணிக்கு பாஜகவுக்கு அந்த நடைமுறை கிடையாது அப்படின்றத அவங்க ஆரம்பத்துல இருந்து அயோத்தி பிரச்சனையிலிருந்து எல்லா பிரச்சனையும் அவங்க நிறுவிட்டே வராங்க எல்லா அரசு எந்திரங்களும் அதுக்கு துணை போகுது இன்னைக்கு கூட அரசாங்கம் முடிஞ்ச அளவுக்கு திரு ஏஏஜி பாஸ்கர் சொல்லி பார்த்தாரு கேக்கல நீதிமன்றம் இப்ப என்ன செய்யணும் உடனே சுப்ரீம் கோர்ட்டுக்கு எடுத்துட்டு போகணும்ல சுப்ரீம் கோர்ட்டுக்கு அவங்க போனாங்கல்ல நீங்க எடுத்துட்டு போங்க அது வரைக்கும் கொடுக்காதீங்க அவசர வழக்கம் எடுத்துட்டு போய் போட வேண்டியதான அதுல என்ன பிரச்சனை இருக்கு ஏங்க நாங்க கண்டிஷன் போறதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்கு நாளைக்கு பிரச்சனை நடந்தா யாரு பொறுப்பு இப்ப ரீசெண்டபுள் இப்ப நாங்க வந்து இந்தியாவுல எந்த இடத்துக்கு போகிறோம் உரிமை இருக்கு அப்படின்னா இந்து முன்னணியும் பாஜகவும் சங் பரிவாரும் நாங்க விநாயகர் சிலையை எடுத்துக்கிட்டு நாங்கள் பள்ளிவாசல் வழிதான் போவோம் பள்ளிவாசல் முன்னாடி போறதுக்கு எங்களுக்கு என்ன வேணாலும் முழக்கம் போடுவோம் சர்ச்சு போய் தகராறு பண்ணுவோம் அந்த வழி போறதுக்கு எங்களுக்கு உரிமை ஒருவேளை இஸ்லாமியர்கள் இஸ்லாமிய அமைப்புகளை சேர்ந்தவர்கள் கோயில் முன்னாடி நாங்க அப்படி பண்ணுவோம் இல்ல பிஜேபி ஆஃபீஸ்க்கு முன்னாடி பண்ணுவோம் அப்படின்னு கேட்க முடியுமா எங்க வேணாலும் போலான்னா அப்படி கிடையாது போலீஸ் அதை ரெகுலேட் பண்றதுக்கான எல்லா அதிகாரமும் காவல்துறைக்கு உண்டு அதில் மதுரை ஏசிக்கு இல்லை தமிழ்நாடு முழுக்க கட்டுப்பாடு போடுறதுக்கு இல்லைன்னா அதை ரத்து பண்ணுங்க இப்ப அடுத்த சென்னை டிஜிபி போட்டோம் டிஜிபி போட்டு புதுசாக ஒரு ஆர்டர் போடுங்க அப்போ ஒரு சட்ட போராட்டத்தை தீவிரமாக நடத்த வேண்டிய தமிழ்நாடு அரசு காவல்துறையும் அங்கு உள்ள சங்கி அதிகாரிகளால் பாதியளவு பாதியளவு மென்னு மொழுக்கி இது மாநாட்டுக்கு எந்த வகையில உதவுறது அப்படின்றத அவங்க செய்றாங்க நேற்று கூட அவங்க நாங்கள் நடத்திய மத நல்லிணக்க ஆர்ப்பாட்டத்துல ஒரு ட்ரோன் விட்டு போட்டோ எடுத்தோம் வீடியோ எடுத்தோம் கூட்டத்தை அது எல்லாம் மீட்டிங்கும் நடக்குது இப்ப இவங்களுக்கே இந்து சொல்லி நீதிமன்றமே கொடுத்துருக்கு அப்படி இருக்கிற போது எங்களுக்கு யாருக்கும் நீங்க மனித பெர்மிஷன் கொடுத்துட்டீங்க அங்க வந்து ட்ரோன் வச்சு வீடியோ எடுத்தா உடனே போலீஸ் கூட்டு போயிட்டாங்க கூட்டு போயிட்டு விடவே மாட்டேன் நெருக்கடி பண்ணி ட்ரோன் எடுத்த பயணம் நினைத்து நான் இன்ஸ்பெக்டர் ஏசிய சொல்றேன் ஏசி எல்லாம் நாங்க விற்ற சொல்றோம் சார் அப்படின்னு ஆனா அங்க இருக்க ஸ்டேஷன்ல விட மாட்டாங்க எஃப்ஐஆர் போடுறதுக்கான அத்தனை முயற்சி பண்ணாங்க நம்ம போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு சொன்ன பிறகுதான் கடைசியா ரெண்டு மணி நேரத்துக்கு பிறகு போராடி அவரை வெளியில் மீட்க வேண்டிய சின்ன சின்ன பிரச்சனையை காவல்துறையை நேற்று உண்டு பண்றாங்க இந்த வகையில நெருக்கடி கொடுக்குறாங்க காவல்துறையிலும் உளவுத்துறையிலும் அதே போல அரசாங்கத்திலும் உள்ள சங்கி அதிகாரிகள் பல்வேறு பிரச்சனையை பண்றாங்க இது திமுக அரசின் கீழ்தான் அவங்க இருக்கிறாங்களான்ற சந்தேகமே நம்மளுக்கு வருது ஆனா இந்து முன்னணி அமைப்பை சேர்ந்தவர்களுக்கு எந்த வகையிலும் இடைஞ்சல் இல்லாம எல்லாத்தையும் பண்றாங்க நம்ம எல்லாம் நோட்டீஸ் கொடுத்தாலே பிடிப்பாங்க என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற இருக்கு கொடி கட்டுறதுக்கு எங்க வேணாலும் எப்படி வேணாலும் கொடி கட்டிக்கிறாங்க போக்குவரத்துக்கு இடையூறா கொடி கட்டுறாங்க எதையுமே அவங்க சொல்றது இல்ல என்ன இப்ப இந்த ஆர்டரை வச்சுக்கிட்டு நீதிமன்றமே சொல்லிருச்சு எங்களை கேட்கறதுக்கு குறிப்பை இல்லைன்னு சங் பரிவார கூட்டம் போலீஸை மறட்டும் அதான் இதுல வந்து நடக்க போகுது இப்போ இந்த நீதிமன்றத்துடைய இந்த பாஸ் வந்து வாங்க தேவையில்ல வழக்கமான நடைமுறை இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போடுறாங்களே ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா ஆதி நம்முடைய கார் அந்த கார் வந்துட்டு இன்னொரு இஸ்லாமியரனை கொள்ள பார்த்தாரு அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை வந்து கிளப்பினாரு அப்போ வந்துட்டு சிசிடிவி இருந்ததுனாலதான் உண்மை என்ன அப்படின்றது நம்மளால கண்டுபிடிக்க முடிஞ்சு அப்ப இது போன்ற பாஸ்கள் வந்து கொடுக்கும் போது எந்த ஊர்ல இருந்து வரக்கூடிய வாகனம் இல்ல அவங்களுக்கே ஏதோ ஒரு விபத்து ஏற்படுது இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை இடையில ஏற்படுது அப்படின்னா எந்த ஊர் அப்படின்றத ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும் அப்படின்றக்காண்டி தான் அவர்களுக்கும் எளிதாகக்கூடிய வகையில தான் பாஸ் கொடுக்குறாங்க உண்மையிலேயே பக்தர்கள் மாநாடு தான் இது நான் அரசியல் பேச மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா நார்மலாக காவல்துறை டிஎஸ்பி ஆபீஸ்ல போயிட்டு பாஸ் வாங்குவதற்கு எது அவங்களை தடுக்குது அப்போ வந்து சர்ச்சைக்குரிய வகையில ஏதாவது ஒரு செய்ய போ நபர்கள் தானே தன்னுடைய அடையாளத்தை மறைப்பாங்க ஏன்னா ஆர்எஸ்எஸ் இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்துட்டு ஐடென்டி கார்டே இல்லாம இருக்கக்கூடிய ஒரு அமைப்பா இருப்பதுனாலதான் அவங்க செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்திலையுமே எங்க அமைப்பை சேர்ந்தவர் இல்லைன்னு சொல்ற வார்த்தை இப்போது வரைக்கும் அவர் வரைக்கும் பார்க்க முடியுது நாளைக்கு ஒரு வாகனத்துல போய் ஏதாவது ஒரு அசம்பாவிதத்தை அவங்க பண்றாங்க அப்படின்னா யாரு அந்த வாகனத்துடைய பொறுப்பாளர் எந்த ஒரு ஊரை சேர்ந்தது உள்ளிட்ட எந்த ஒரு விஷயமே காவல்துறையால் ஐடென்டிஃபை பண்ண முடியாம போயிடும்ல அப்ப இந்த நீதிமன்றத்துடைய உத்தரவை எப்படி பார்ப்பது ஏற்கனவே உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளையெல்லாம் அதுல மிக தெளிவாக இ பாஸ் எல்லாம் வந்துட்டு எல்லாம் தர முடியாது போலீஸ் ஸ்டேஷன்ல தான் போய் வாங்கணும் அப்படின்றாங்க சுப்ரீம் கோர்ட்டுமே நாங்கள் வந்துட்டு அடுத்தம் தர முடியாது நாங்கள் போஸ்ட் பண்ண முடியாதுன்ற வார்த்தை பண்ணுவோம் இந்த தீர்ப்பு என்பது அசம்பாவியங்களுக்கு அவங்களுக்கு ஊக்கப்படுத்தக்கூடிய வகையில இருந்துடாதா சரியான தான் பார்வைதான் மதுரை ஆதீன பிரச்சனையில அதை வைத்து ஒரு மத கலவரத்தை தீவிரமா உண்டாக முயற்சி பண்ணாங்க ஒரு பொய்யை வைத்து அதுக்கே ஆதீனத்தை கைது பண்ணிருக்கணும் போலீஸ் ஆனா கைதும் பண்ணல சிசிடிவி நீங்க சொன்ன மாதிரி இருந்ததுனாலதான் உண்மை தெரிஞ்சு ஒரு பெரிய பிரச்சனை என்பது தவிர்க்கப்பட்டது இப்ப இந்த கூட்டம் மதுரை ஆதீனம் சங் பரிவார் கூட்டம் ஆர்எஸ்எஸ் எல்லாமே எப்படி ஒரு சதிகார முறையில் இயங்கிறாங்க அப்படின்றதுக்கு ஒரு நீண்ட நடிக வரலாறு பல நூற்றாண்டுகளா இருக்கு பார்ப்பனியமே எப்படி செயல்படும் அப்படின்றது பல நூற்றாண்டு வரலாறு திருக்குறளை வெளிக்கொண்டு வந்த எல்லிஸ் கொ கொல்லப்பட்டது முதல் பல்வேறு நபர்கள் சந்தேகத்துக்கிடமா கொல்லப்பட்டிருக்காங்க இந்த பார்ப்பனிய எதிர்ப்பு வரலாற்றுல அப்படிதான் அந்த வரலாறு நம்மளுக்கு தெரியுது நேரடியா காந்தி கொல்லப்பட்டார் இப்ப அவங்க ஆர் எஸ் உள்ளிட்ட அமைப்புகள் நேரடியா மட்டும் இயங்குகிறது கிடையாது நிழலாவும் இயங்குறாங்க அவங்க ரிஜிஸ்ட் பண்ண மாட்டாங்க உறுப்பினர் இது கார்டு கொடுக்க மாட்டாங்க அவங்க அப்படி எல்லாம் போட்டா மாட்டிக்கிடுவோம் ஏன்னா சதி செயல் நடக்குது அது அப்படி அதை ஆதார் பண்ண முடியுமா பண்ணக்கூடாது யாரு முக்கியமான நிர்வாகின்னு வெளியே தெரியாத அளவுக்கு தான் ஆர் எஸ் எஸ் இயங்கும் அப்படிதான் இருக்கு இப்ப இப்படிப்பட்ட இயங்க முறையில் உள்ள அமைப்புகள் இந்த நிகழ்ச்சிக்கு ஆள் சேர்க்கறதுனால இந்த நிகழ்ச்சியோட அடுத்த கட்டம் எங்க போக நேற்று நாங்க மனித சொல்லி சொல்லியிருக்கோம் அதாவது மதவெறியை தூண்டி மத கலவரத்தை தூண்டி மக்களை பிளவுப்படுத்தி ஓட்டு வாங்கி ஆட்சிக்கு வருவது இதுதான் அவங்களோட வழக்கமான அரசியல் உத்தி அதற்கு கடவுளை மதத்தை அரசியலில் கலக்கிறது தான் அந்த வேலையை அவங்க பாக்குறாங்க இதுதான் நாங்க எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தோம் அவர்கள் நீதிமன்றத்தில் மட்டுமல்ல ஆன்மீகத்திலும் கூட அவங்களுக்கு நியதியெல்லாம் கிடையாது இதே சிவாச்சாரியார்கள் இன்னும் பட்டாச்சாரியார்கள் எல்லாரும் அனைத்து ஜாதிகளும் அர்ச்சகராக கூடாது எல்லா இந்துக்களும் அர்ச்சகராக கூடாது பிராமின் மட்டும் தான் அர்ச்சகராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் வரை வழக்கு போட்டு ஐம்பது வருஷத்துக்கு மேல அதை தடுத்து வச்சிருக்கிறாங்க என்ன சொல்லி ஆகமம் ஆனா இன்னைக்கு ஆகமத்தை மீறி அங்க எல்லா பூஜையும் நடக்குது யாரோ பூஜை பண்றாங்க எந்த சிவாச்சாரியாவது வாயை திறந்திருக்காரா எந்த பட்டாச்சாரியார் வாய திறந்திருக்காரா இந்த பிச்சை குருகுலம் ராஜா பற்றும் எங்க போனாங்க மற்றவங்களுக்குன்னா வேகமா வருவாங்கல்ல இப்ப எங்க போனாங்க பதில் சொல்லணும்ல அப்ப இவங்க செஞ்சா அவங்க இல்ல அப்படின்றதா முருகனை பொறுத்தவரை கூட இன்னைக்கு சாதாரண இந்துக்கள் சாமானிய இந்துக்கள் சனாதன இந்துக்கள் தான் நேற்று நாங்க முன் வச்சது சாமானிய இந்துக்களை சனாதன இந்துக்களாக மாற்றி ஒரு இஸ்லாமிய வெறுப்பை கற்கான் முயற்சி பண்றாங்க அதுல அவர்களுக்கு எந்த நடைமுறை இல்லைன்றதுதான் கோர்ட்ல மட்டும் இல்ல நீங்க மதத்திலையும் வந்து இப்ப முருகனுக்கு சேவல் கொடி தாங்க முருகனுக்கு சேவல் கொடி தான் வைக்கணும் சேவல் கொடி எந்த கோயில்ல இருக்காது நீங்க பாருங்க சேவல் கொடின்றதை காலி பண்ணிட்டாங்க பார்ப்பனர்களுக்கு செய்கிறது சேவல் கொடியே முருகனை காலி பண்றாங்க இதற்கு யாரும் கேட்க மாட்டாங்க அவங்க என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அடுத்து நீங்க எல்லா ஆறுபடை வீடுகளிலும் சுப்பிரமணிய சாமி கோயில் தான் முருகனுக்கு சுப்பிரமணிய சாமி பேரை மாத்தினது யாரு முருகன் கோயில் வச்சா என்ன பிரச்சனை இதை அவங்க மாத்திக்கிறலாம் ஒண்ணு யாரும் கேட்க மாட்டாங்க இப்போ முருகன் வந்து யானை மீது வேல் கொண்டு வர்றதா முருகனோட இயல்பு ஆனா மயில் மேல முருகன் ஏறினாரு அப்படின்னு மாத்திட்டாங்க முருகனோட வாகனத்தையே மாத்திட்டாங்க மதத்துல பார்ப்பனர்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அடுத்து முருகன் முருகன் இயல்பே சனாதன எதிர்ப்பு தான் முருகன் யாரை கல்யாணம் பண்ணியிருக்காரு வள்ளியை கல்யாணம் பண்ணியிருக்காரு வள்ளி யாரு குறவர் சமூக பெண் பார்ப்பன் தீட்டு என்று புனிதமற்றவர்கள் என்று ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் குறவர்கள் கோயிலுக்குள்ள அவங்க வரக்கூடாதுன்னு வச்சிருந்த ஒரு சமூகம் தான் குறவர் முருகன் அங்கதான் கல்யாணம் பண்ணியிருக்காரு அப்போ முருகன் சனாதன எதிர்ப்பு எதிர்ப்பு சாதி ஒழிப்பு கண்ணோட்டம் கொண்ட ஒரு கடவுளாக தானே இருக்கிறாரு வரலாற்று ரீதியாகவே இப்ப இப்படிப்பட்ட ஒரு கடவுள் அதே போல திருமுருகாற்று படையிலையும் ஆடு வெட்டி அந்த ரத்தத்தை கலந்தா முருகனுக்கு படைக்கிறாங்க தினையரிசியில கலந்து இதை எல்லாம் பார்ப்பனியம் மதத்துக்குள்ளே புகுந்து மாத்திருச்சுங்க அப்ப அவங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா நீதிமன்றம் சமூகம் சொந்த வாழ்க்கை அதே போல மதம் எதுலயும் பார்ப்பனியத்துக்கு எந்த ஒழுக்கமும் கிடையாது புத்த மதத்துக்கு கூட உள்ள போய் அதை காலி பண்ணாங்க சமண மதத்துல உள்ள போய் காலி பண்ணாங்க அவர்கள் தொடர்ந்து அதிகாரத்துல இருக்க சமூக அதிகாரம் அரசியல் அதிகாரத்தை தக்க வைப்பதற்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க ஆனா சூத்திர பஞ்சமரில் மட்டும்தான் எல்லாத்தையும் ஒதுக்குவாங்க உதாரணத்துக்கு இப்ப காவடி எடுக்கிறது அழகு குத்துறது தீ மிதிக்கிறது மொட்டை அடிக்கிறது இது எந்த பார்வையும் செய்ய மாட்டாங்க முருகன் பேர் கூட வைக்க மாட்டாங்க ராஜா வந்து முருகன் ஐயர் முருகன் ஐயங்கார் ஐயங்கார்களும் பேர் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா வரவே வராது அப்படிதான் இருக்கிறாங்க கூட இந்த மாநாட்டுக்கு சூத்திர பஞ்சமர்கள் எல்லாம் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூக மக்கள் எல்லாரையும் நீங்க அளவு குத்திட்டு வாங்க காவடி எடுத்துட்டு வாங்க ஏன் அக்ரகாலத்தான் கொஞ்ச நாளைக்கு அழகு ஊத்தி காவடி எடுத்து வர வரவேண்டியதான நீங்க வாங்கல கொஞ்ச நாள் பார்ப்போம் ராஜாவை காவடி எடுத்துட்டு வர சொல்லுங்க அழகு ஊத்திட்டு வர சொல்லுங்க பண்ணுவாரா குருமூர்த்தியை பண்ண சொல்லுங்க குருமூர்த்தி குருமூர்த்தி வீட்டு ஆள்களும் அழகு ஊத்தி வர சொல்லுங்க காவடி எடுத்து பண்ணுவாங்களா அவங்களாம் ஏசி அறையில் உட்காந்து இங்கே இவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை தீர்மானிப்பார்கள் அதனால ஒரு சாதாரண இந்துவுக்கும் சனாதன இந்துவுக்கும் வேறுபாடு இருக்கிறது சாதாரண இந்துக்களை இவர்கள் சனாதன இந்துவா மாற்றுவதற்கு முயற்சி பண்றாங்க இவங்களுக்கு மதத்திலையும் எதுவும் கிடையாது எந்த விளிமியங்களும் கிடையாது அதே போல கோர்த்து சமூகத்துல ஒரு பார்ப்பனர் கடலிடந்து செல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி பல்வேறு சாஸ்திரங்கள் அவங்க அவங்கதான் சொல்றாங்க அப்படி எழுதுனவர் தான் சங்கர்ராமன் சங்கர மதத்துல அவரை போட்டு தள்ளினாங்க சங்கராச்சாரியார் என்னென்ன தவறு பண்ணாரு அவர் மேல நடவடிக்கை எடுத்தாங்களா ஒண்ணும் கிடையாது அப்ப அவங்களுக்கு எந்த வழிமுறையும் கிடையாதுங்க கோர்ட்லயும் அதான் பார்ப்பனர் வந்துட்டா நீங்க அங்க சட்டப்படாமல் கோர்ட்டு கொடுத்தர் ஒருவர் சட்டப்படாமல் கோர்ட்ல வந்து பேசுவாங்க பஞ்சகச்சம் கட்டிட்டு கோர்ட்ல வந்து பேசுவாங்க பார்ப்பன வழக்கறிஞர்களே அப்படி கட்டிட்டு வருவாங்க ட்ரெஸ் அவங்களுக்கு கிடையாது எல்லாத்துறையும் அவர்கள் மீறுவார்கள் அதான் இந்த சமூகத்தோட நடைமுறையாக இருக்கிறது நீதிமன்றத்திலும் அதுதான் நடந்திருக்குது நீதிமன்றத்தில் இவர்கள் குறிப்பாக காவல்துறையில் நாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து பாஸ் வாங்க மாட்டோம் அப்படி சொல்வதற்கு பின்பாக ஒரு மிகப்பெரிய சதி இருக்கிறது ரகசிய திட்டம் இருக்கிறது இன்னொரு விஷயம் முக்கியமா பேச வேண்டியது அது அரசாங்கமும் பேசல எந்த கட்சியும் பேசல சிறப்பு ரயில் இந்த இந்து முன்னணியின் பாஜகவின் அரசியல் மாநாட்டுக்கு சென்னையில இருந்து மதுரைக்கு சிறப்பு ரயில் விடுறாங்க இந்த சிறப்பு ரயில் எப்படியா நீ மக எல்லா மக்களின் பணத்துல ஒரு கட்சி நிகழ்ச்சிக்கு நீ இப்படி விடுற அப்படின்ற கேள்வியே நீதிமன்றம் கேட்கல தமிழ்நாடு அரசு கேட்கல எந்த கட்சியும் இது மிகவும் ஆபத்தானது நாளைக்கு எல்லா கட்சியும் திமுக சிறப்பு பஸ் திமுக பொதுக்குழுக்கு சிறப்பு பஸ் ஆயிரம் பஸ் டிக்கெட் எடுக்க போறா நாளைக்கு அதுல ஒரு பிரச்சனை நடந்தா யார் பொறுப்பு அதுல ஒரு கலவரம் பண்ணிட்டாங்கன்னா யார் பொறுப்பு பத்து முஸ்லீம் செட் பண்ணி அதுல பிரச்சனை பண்ணிட்டா யார் பொறுப்பாகிறது எல்லாம் நடக்கும் இது நடந்து இருக்கிறது அதான் வந்து விஷயம் இப்ப இவர்கள் ரகசியமாக ரகசியமாக இருப்பதற்கு நிர்வாகிகள் பேர் வெளியில ஆர் எஸ் எஸ் நிர்வாகிகள் பேர் வெளியே தெரியக்கூடாது என்பதற்காகத்தான் காவல் நிலையம் சென்று பாஸ் வாங்கும் நடைமுறையை தவிர்க்கிறார்கள் அப்ப இதை ஏதோ ரகசியமா அவங்க செய்ய போறாங்க அப்படின்ற சந்தேகம் எல்லாவற்றிலும் வருகிறது அதனாலதான் சொல்றோம் இவங்க நடத்துற மாநாடு மதவெறி மாநாடு பிரச்சனைக்குரிய மாநாடு அது வந்து கடவுள் மாநாடு எல்லாம் கலவர மாநாடு தமிழ்நாடு மக்கள் புறக்கணிக்கணும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு நம்ம சார்